ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் நூத்தி நாற்பத்தி மூன்றாவது பாடல் பிறப்பு இறப்பு அற வேண்டி பாடியது. மறுமலரினன் துறந்து விடவினை அருந்த அந்தி மதியோடு பிறந்து முன்பை வதையாலே பகைதனை மறந்தெழுந்து முளைதனை அருந்தி அந்த மதலை என வந்து கொண்டின் வடிவாகி இருமயல் கொடும் துவண்டு பொதுவயரகம் புகுந்து இரவு பகல் கொண்டொடுங்கி அசடாகும் இருவினை பொதிந்த இந்த ஜனன மரணம் துறந்து உன் இணையடி வணங்க என்று பெறுவேனோ. திருவொடு பெயர்ந்திரண்ட வனமிசை நடந்து இலங்கை திகழறியிடம் குரங்கை நெகிழாத இடம் உல முகுந்த கஞ்சன் வரவிடு மெல் வஞ்சகங்கள் செறிவுடன் அறிந்து வென்ற பொறியாளர் பரிவொடு மகிழ்ந்திரைஞ்சும் மருதிடை தவழ்ந்து நின்ற பரமபத நண்பரன்பின் மருகோனே. பதுமையிசை மண்டலம்பு துணை பல விலங்கு தொங்க பழனிமலை வந்த மந்த பெருமாளே. இருவினை பொதிந்த இந்த ஜனன மரண துறந்து உன் இணையடி வணங்க என்று பெறுவேனோ. பதும இசை வண்டலம்பு துணை பல விலங்கு தொங்க பழனிமலை வந்த மந்த பெருமாளே. பழனிமலை வந்த மந்த பெருமாளே. பழனிமலை வந்த மந்த பெருமாளே.
இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். லட்சுமியான சீதாதேவியுடன் அயோத்தியா நகரம் விட்டு நீங்கி இருண்ட காட்டில் நடந்தவரும், லங்காபுரியை தீ வைத்த ஹனுமானை கைவிடாதவரும், உறுதியான முக்தியை வழங்குபவரும், கம்சனின் சூழ்ச்சிகளை அழித்து வென்றவரும், அறிவாளரும், அன்புடன் வணங்கிய மருத மரங்களின் இடையில் தவழ்ந்து சென்றவரும், பரமபதத்தின் நண்பருமாகிய திருமாலின் அன்பு மருகரே, தாமரை மலர் மீது வண்டுகள் ஒலிக்கின்ற சுனைகள் பல விளங்குகின்ற பழனிமலை மீது வந்து எழுந்தருளிருக்கின்ற பெருமிதம் உடையவரே, மனமுடைய தாமரையில் வீற்றிருக்கும் பிரம்மதேவன் விதித்து அனுப்ப விதி நுகரும் பொருட்டு பத்து மாதம் கருவில் இருந்து பின் பிறந்து முன் செய்த வினையால் வந்த வகை அறிந்து எழுந்து தாய்ப்பால் உண்டு மகவு என வளர்ந்து பருத்து அழகுடன் விளங்கி பெரிய காம மயக்கம் கொண்டு துவண்டு பொதுமகளிரது வீடு சென்று இரவு பகல் தெரியாது அங்கு உறவு கொண்டு கருவி கரணங்கள் ஒடுங்கி மூடனாகும் அடியேன் நல்வினை தீவினை என்ற வினையால் மூடப்பட்ட பிறப்பு இறப்பு என்ற இவற்றை அகன்று உமது இரு சரணாரவிந்தங்களை வணங்கும் பேற்றினை அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். மக்கள் தமது அரிய மானுடப் பிறப்பை வீணே கெடுத்து மடிகின்றார்கள். அவரவர் நல்வினை தீவினைக்கேற்ப தலையில் எழுதி பிரம்மதேவர் பிறப்பில் புகுவிப்பார். இப்பிறவி வந்ததன் நோக்கம் பிறப்பிறப்பில்லாத பெருமானை நினைத்து இருவினை அற்று இனி பிறவாத தன்மை பெறுதலே ஆகும். அதனை மறந்து மண் பெண் பொன் முதலிய ஆசை கடலில் விழுந்து அறிவு மயங்கி கானல் நீரை நிஜம் என மயங்கும் மான் போல் மயங்கி வீணாகுகிறோம். அப்படி வீணாக்க கூடாது என்கிறார். மாயவன் மருகா பழனி ஆண்டவா பிறப்பு இறப்பு ஒழிய அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் வினைகள் நீங்க மீண்டும் பிறவாமல் இருக்க முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி அவன் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.